எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு நான்கு, மாசில்லாத உலகம் படைப்போம். வகுப்பு ஐந்து, வாரி தந்த வள்ளல். அலகு அமைப்பு இரண்டு.
வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு அலகு ரெண்டினுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாமா?
வணக்கம். ஓ, பார்க்கலாமே. அலகு அமைப்பின்படி நம்ம ஏற்கனவே வகுப்பறையில செயல்படுத்தி வர்றோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா, ஒவ்வொரு அலகிற்கும் தேவையான கற்றல் கற்பித்தல் கருவிகளை தயார் செய்து கொள்கிறோம் அல்லவா?
ம், பொதுவான தலைப்புகள் என்னென்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆமா, எல்லாருக்கும் தெரியும் தானே? இந்த அலகுல படித்தலுக்கான உத்திகள் இடம்பெற்றிருக்கு. இது குழந்தைகள் தனியாக, இணையாக, குழுவாக இணைந்து படிக்க துணை செய்யும். படித்தல ஆர்வமூட்டும் அனைத்தும் இந்த உத்திகள்ல இடம்பெற்றிருக்கு இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. குழந்தைகள் தங்களுக்கு பிடித்த வரிகளை படிப்பது, எதிர்ச்சொற்களை கண்டுபிடிப்பது, ஆர்வமூட்டும் வினாக்களை கேட்பது, பத்தியை வேகமாக மகிழ்ச்சியாக படிப்பது என பல உத்திகளை செய்றாங்க. இரண்டாம் பக்கத்தில் உங்களுக்கு பிடித்த சொற்கள் உள்ளன என்று நினைக்கிறேன். படித்து பாருங்களேன்.
உங்க வகுப்பறையில வேறு என்னென்ன உத்திகளை செயல்படுத்துறீங்க?
சரியா கேட்டீங்க. நான் எங்க வகுப்பறையில ஒருவர் படிக்க மற்றொருவர் கவனித்தல், மேலும் அனைவரையும் அடுத்தடுத்த வரிகளை மாறி மாறி படிக்க செய்யறது. இதனால அனைவரும் தங்களுக்கான பகுதியை படிக்க மிகுந்த ஆர்வம் காட்டுறாங்க.
மகிழ்ச்சிங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தலைப்போ அல்லது சொல்லோ கொடுத்து அது இடம்பெறும் பத்திய கண்டுபிடித்து படிக்கச் செய்தலும் எங்க வகுப்பறையில செய்வோம்.
இப்படி பல உத்திகளை பயன்படுத்துறதால கற்றல்ல வேகம் கூடுது இல்லையா?
ஆமா ஆமா, இந்த அலகுல சொல்ல கேட்டு எழுதுதல் பகுதிய வழிநடத்த குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு.
ஆமாங்க, நானே அதை சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்ல கேட்டு எழுதுதல் பகுதிக்கான சொற்களையும் தொடர்களையும் நாம எங்கிருந்து தேர்வு செய்யறோம் தெரியுமா?
புத்தகத்தில் தேடுவோம் பகுதி படித்தலுக்காக நிலைவாரியாக கொடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து சொல்ல கேட்டு எழுதுதலுக்கான சொற்கள், தொடர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம்.
இத எப்படி நடத்தலாம்?
ஆசிரியர் கூறி குழந்தைகளை எழுதச் சொல்லலாம். குழந்தைகளில் ஒருவரை கூறச் செய்து குறிப்பேடுகளை நாமளே திருத்தலாம். குழந்தைகள் ஒருத்தங்க ஒருத்தங்க மாத்தியும் திருத்தச் சொல்லலாம். அப்புறம் சொல்ல கேட்டு எழுதின சொற்கள், தொடர்களை கரும்பலகைகளை எழுதி போட்டு அதை பார்த்தும் அவரவர் குறிப்பேட்டை சுய திருத்தம் செய்ய சொல்லலாம்.
அழகா சொன்னீங்க.
நிச்சயமா இப்படி செய்யறதால குழந்தைகளே தங்களுடைய குறில், நெடில், மயங்கொலிகள் போன்றவற்றில் ஏற்படும் பிழைகளை திருத்திக் கொள்ள இது பெரிதும் உதவுகிறது.
சரியா சொன்னீங்க. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன் பகுதியை கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா கவனிச்சேன். இந்த பகுதிய குழந்தைங்க ரொம்பவே ஆர்வமா செய்யறாங்க. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். குழந்தைகளின் படித்தல் திறனை மேம்படுத்துவதற்கென இச்செயல்பாடு பயிற்சி நூலில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சொற்கள், உரையாடல், பத்தி, பாடச் சுருக்கம் போன்ற பல்வேறு வடிவங்களில் படித்தல் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். குழந்தைகள் ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் கொடுக்கப்பட்ட கடிகாரம் ஒன்றில் படிப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரத்தை தாங்களாகவே குறித்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு ஒவ்வொரு கடிகாரத்திலும் குறித்து வைத்துக் கொள்ளும் பொழுது அடுத்த முறை இன்னும் விரைவாக படிக்க வேண்டும் என்னும் ஊக்கத்தினை குழந்தைகள் பெறுவார்கள். வீட்டிலோ வகுப்பறையிலோ படிக்கலாம்.
ம் நான் நீன்னு போட்டி போட்டுட்டு படிக்கிறாங்க பாருங்க. பள்ளியில வீட்டுல மாறி மாறி படிக்கிறாங்க. இது இன்னும் வேகமா படிக்கவும் ஆர்வமா படிக்கவும் கடிகாரத்துல குறிக்கவும் ரொம்ப துணை செய்யுது இல்லையா?
விரும்பிச் செய்வோம். இந்த பகுதியில கட்டுரை எழுதுவோம். அதாவது கட்டுரைய எப்படி எளிமையா எழுதுறது அப்படிங்கிற பகுதி இடம்பெற்றிருக்கு. பாருங்க, தண்ணீர் குறித்து குழந்தைங்க கிட்ட கேட்கிறோம். குழந்தைகள் சொல்ற எல்லா கருத்துகளையும் கரும்பலகையில வரிசையா எழுதிட்டு வர்றோம். எடுத்துக்காட்டு, குழந்தைங்க சொல்றாங்க, உயிர்கள் வாழ மிகவும் தேவையானது தண்ணீர். விலங்குகள், பறவைகள் உயிர் வாழ தண்ணீர் தேவைப்படுகிறது. தண்ணீர் பல வகைகளில் நமக்கு பயன்படுகிறது. தண்ணீரின்றி உலகில் எந்த உயிரினமும் வாழ இயலாது. தண்ணீர் அனைத்து உயிர்களுக்கும் உதவுகிறது. தண்ணீரை பாதுகாப்பது நமது கடமை. இப்படி குழந்தைங்க குறிப்புகள் சொல்றத கரும்பலகைகளை எழுதி அவங்கள படிச்சு பார்க்கும்படி நம்ம சொல்லணும். படிச்சு பார்த்து பின்வரும் தலைப்புகள்ல அந்த குறிப்புகளை தனித்தனியா பிரிச்சு தொகுத்தா ஒரு அருமையான கட்டுரை தயாராயிடும் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு நாம உணர வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்க சொன்ன எல்லா குறிப்புகள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அவங்க சொன்ன குறிப்புகள்லேருந்து எடுக்க போறோம். எப்படின்னா முன்னுரை சொன்ன பகுதிகளுக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சுக்கலாம் எல்லா தொடர்களுக்கும். பொருளுரை சொல்றதுக்கு எல்லாமே என்ன பண்ணலான்னா ஒரு டிக் குறியீடு போட்டுக்கலாம். முடிவுரை பகுதிகளுக்கெல்லாம் ஒரு நட்சத்திர குறியீடு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா தொடர்களையும் குறிச்சதுக்கு அப்புறம் அதற்குரிய தலைப்புகள்ல எடுத்து எழுதுனா அழகான ஒரு சிறப்பான கட்டுரை தயாராயிரும் அப்படிங்கிறத நம்ம உணர்த்தலாம். கண்டிப்பா. அடுத்ததா ஒலிப்பேன் அறிவேன் பகுதி. ஒலிப்பேன் அறிவேன் பகுதியில பயிற்சி எண் குறிப்பிடப்பட்டிருக்காது. இரண்டு, நான்கு, எட்டு இந்த அலகுகளை மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏ ஏ ஓ ஓ வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை அடையாளம் காணவும் ஒலிக்கவும் வேறுபாடுகளை புரிந்து கொள்ளவும் இந்த பகுதி குழந்தைகளுக்கு உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, தடுமாற்றத்தை தவிர்த்து தெளிவா அடையாளம் காணவும் எளிய பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. விரைவு துலங்கல் குறியீட்டுல ஏ ஏ ஓ ஓ வரிசை எழுத்துக்களை காணொலியா வழங்கப்பட்டிருக்கு. குழந்தைகள் வகுப்பறையில மட்டும் இல்லாம வீட்லயும் திரும்ப திரும்ப கேட்டு ஒலித்து பார்த்து பயிற்சி பெற பயனுள்ளதா இருக்கு. கவனிச்சிங்களா?
கவனிச்சேன் கவனிச்சேன். அடுத்தடுத்த பகுதிகள் இது நம் நேரம், உரைக்கல் போன்ற பகுதிகள் நமக்கு நல்லா தெரியுமே.
ஆமா, இன்னும் பல உத்திகளை பயன்படுத்தி நம்ம வகுப்பறைய நம்ம சிறப்பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த அழகையும் சிறப்பாக செயல்படுத்துவோம்.
சரிதான். மேலும் ஆசிரியர் கையேட்டுல இருக்கிற நம் வகுப்பறையை மேம்படுத்துறதுக்கு உதவும் வழிகாட்டுதல்களையும் பயன்படுத்தி நம்ம வகுப்பறைய மேலும் மேலும் புத்துணர்வாக்குவோமா?
நிச்சயமாக. நன்றி.